Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
நாட்டில் நிறைய பேருக்கு பித்தம் அதிகமாக இருக்கு. உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நான் யார், நமது கடமை என்ன, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கு, அதை தாண்டி நாம் எதுவும் செய்யக்கூடாது என்பது கூட தெரியாத பித்தம் உள்ளவர்கள் தம்முடைய பணியை கூட செய்ய முடியாமல் சட்டமன்றத்திற்கு வந்து செல்கிறார். கன்னியாகுமரி மாவட்டம் ஆனக்குழி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனை திறப்பு விழாவில் பங்கேற்ற சபாநாயகர் அப்பாவு ஆளுநரை மறைமுகமாக விமர்சித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தந்த சபாநாயகர் அப்பாவு ஆனக்குழி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனை கட்டிடத்தை திறந்து வைத்து பேசினார். பஞ்சபூதங்களைப் போல மனித உடலும் வாதம், பித்தம், கபம் என உள்ளது என்றும் சித்த ஆயுர்வேதத்தில் சொல்லுவாங்க. வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றையும் பார்ப்பாங்க. பித்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாட்டில் நிறைய பேருக்கு பித்தம் அதிகமாக இருக்கு. உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நான் யார், நமது கடமை என்ன, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கு, அதை தாண்டி நாம் எதுவும் செய்யக்கூடாது என்பது கூட தெரியாத பித்தம் உள்ளவர்கள் தம்முடைய பணியை கூட செய்ய முடியாமல் சட்டமன்றத்திற்கு வந்து செல்கிறார் என மறைமுகமாக தமிழக ஆளுநரை விமர்சித்தார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.